அளவான இடம், தெளிவான விலை. Gobi Arts and Science College compound சுவருக்கு நேர் பின்னாடி, கரடெட்டிப்பாளையம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு பக்கத்து சைட்டு. மொத்தமாக 24 அடி தார் road face site, DTCP approved site. மொத்தமாக 30க்கு 58 தெற்கு பாத் சைட்டு. இன்வெஸ்ட் பண்ணுறக்கெல்லாம் சூப்பரான இடம். சுற்றியுமே குடியிருப்பு இருக்குது. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா college, Gobichettipalayam Arts and Science College bus stop பார்த்தீங்கன்னா ஒரே கிலோமீட்ரு, காலேஜுக்கு நேர் பின்னாடி. ஒரு சூப்பரான லொக்கேஷன். இன்வெஸ்ட் பண்ணாலும் நல்ல க்ரோத் தர்றது, சூப்பரான ரேட்டு. மொத்தமாக சரியாக 4 சென்ட்.
ஒரு சென்டோட விலை 4,15,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சின்ன நெகோசியேஷனில் இந்த இடத்த வாங்கலாம்.
நல்ல பீக்கான இடத்துல இருக்குது. இந்த மாதிரி சைட்டு தான் கொண்டு வரோம். சைட்டு இப்போ போடுறக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி சைட்டு தான் கொண்டு வரோம். நல்ல வேல்யூவாக இருக்கிற சைட்டு. தேவைப்படுறவங்க டைரெக்டாக சைட் விசிட் பண்ணி பாருங்கள். கோபிச்செட்டிப்பாளையம் சரியாக 3 கிலோமீட்டர். எந்த டைமில் வேணால் வந்துட்டு போகிறதுக்கு போக்குவரத்து வசதி இருக்குது.